இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே மிதுன ராசிக்காகத்தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சுவாரஸ்யமாக இந்த செப்டம்பர் மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்களுடைய கூட்டணி உங்களுடைய ராசியை பலப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசத்துக்கு பிறகாவது நீங்க நல்லா இருக்கணும், அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா நாம பார்க்க போறது இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா, இந்த செப்டம்பர் மாசத்துல அதி முக்கியமான 3 பலமான ராஜயோகங்கள் உருவாக போகுது, ஆக்டிவேட் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அந்த 3 யோகங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பா பத்ர ராஜயோகம், புதன் ஆதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இந்த செப்டம்பர் மாசம் என்னதான் ஒரு சில ராசிகளுக்கு ஏழரை சனி பகவான், அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், கெண்டகம் இப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனைகளுக்குரிய கிரகங்கள் இருந்தாலும் இந்த 3 அதி முக்கியமான ராஜயோகங்கள் மாதத்தின் முதல் பாதியில 5 ராசிகளுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுது. அடுத்த பாதியில 7 ராசிக்காரர்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசம் ஏன் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு பார்த்தாக்கா, செப்டம்பர் மாசத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சூரிய பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் தன்னுடைய இடத்தை கண்டினியூவா ஒன் பை ஒன்னா டிரான்சிட் ஆக போகுது, இடமாற்றம் நடக்க போகுது. இந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கிறதுக்கும் இருந்த பிரச்சனைகளை துரத்தி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பாக அமையுமா? நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்குமா? எப்பவும் இருக்கிற பிரச்சனைகள் எப்பதான் குறையும்? குடும்பத்துல குதூகலம், சுப நிகழ்ச்சிகள் எப்பதான் நடக்கும்? வேலை இல்ல, தொழில் சரியா இல்ல, பண வரவு இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு பொருளாதாரத்துல தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் எப்ப ஏற்படும் அப்படின்றத இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையை தலைக்கீழா திருப்பி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா செப்டம்பர் 13ல துலாம் ராசியில செவ்வாய் பகவான் போறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் குடியேறி புதன் பகவானுடன் ஒரு கன்ஜங்ஷன், ஒரு தொடர்புல இருக்காரு. இரண்டு பலமான கிரகங்களின் இந்த சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாங்க. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகங்களின் மாற்றங்களும் நடக்குது. ஆக மொத்தம் இந்த செப்டம்பர் மாசம் நடக்கிற இந்த வலிமையான கிரக மாற்றங்கள் மிதுன ராசி உட்பட 5 ராசினர் வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. முக்கியமா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாசம் நீங்க யார்கிட்டயாவது ஒரு உதவியை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டிய காலகட்டத்திலேயே ஒரு சில கிரகங்கள் துணையா இல்லாததால, தடைகள் ஏற்படுத்தியதால நல்லா வாழ வேண்டிய காலகட்டம் கூட வறண்ட பாலைவனம் போல பணம் இல்லாம, நிம்மதி இல்லாம, ஒரு அன்பு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாசம் ஜாக்பாட்டுக்கு இணையான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோல நம்ம முக்கியமா 8 விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த செப்டம்பர் மாசம் பிறக்கிறதே மிதுன ராசிக்காகத்தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சுவாரஸ்யமாக இந்த செப்டம்பர் மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்கள், ராஜ கிரகங்களுடைய கூட்டணி உங்களுடைய ராசியை பலப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க அப்படின்னாலே கிடைத்த வாய்ப்பை தவற விடாம சாதகமா பயன்படுத்திக் கொள்ளும் திறமை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். இந்த மாசத்துல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு லோன் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்றீங்க, ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்றீங்க, ஏதாவது ஒரு பணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு திருப்தியை தரும் அளவுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்தி கூர்மை, புத்தி சாதுரியத்தின் மூலமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறும் காலம் இந்த செப்டம்பர் மாசம். இதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாக்கை கொடுத்து நிறைவேற்ற முடியாம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல கொடுத்த வாக்க பக்காவா நிறைவேற்றுவீங்க. அதன் மூலம் மற்றவர்களிடம் உங்களுடைய மதிப்பு, மரியாதை கூடும், பாராட்டு, புகழ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு உடல் சோர்வு உண்டாகலாம். என்னதான் நடந்தாலும் நீங்க உற்சாகத்துடனே காணப்படுவீங்க. உங்களுடைய வேலையில, உங்களுடைய தொழில்ல, வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் காண்பதற்காக புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாசத்துல ஏற்படுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் முடித்து உயர் அதிகாரிகளிடம் நல்ல பெயரை வாங்கி புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த ஆண்டின் இறுதியில உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்திலேயே நீங்க வைப்பீங்க. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்க இந்த மாதம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் சொந்தக்காரங்களுடைய ஃபங்க்ஷன், விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் உருவாகும். உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள் உற்சாகமா காணப்படுவாங்க. பெண்கள் மன திருப்தியுடன் காரியங்களை சாதித்து உங்களுடைய பாசிட்டிவான பலன்களை பெறுவாங்க. ஒரு சிலர் வெளியூருக்கு, வெளிநாட்டுக்கு பயணம் செல்ல வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கான கோல்சாரங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. வேலைக்கா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், படிக்கிறதுக்கா இருக்கட்டும், ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா முழு மூச்சோட இறங்கி வேலையை செய்யுங்க. இந்த மாசம் உங்களுக்கு அந்த விஷயத்துல டிக்கு போட்டுக்கங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூப்பரா இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் இந்த மாசத்துல கையெழுத்தாகுங்க. வருமானம் உயர வழி பிறக்கும். விமர்சனங்களையும் தாண்டி முன்னேறுவாங்க. ஒரு சிலர் வேலை பளு காரணமாக வெளியில தங்கி அந்த வேலையை முடிக்கிறதுக்கான காலகட்டமா அமையும். மாணவர்கள் படிப்புல நல்ல நாட்டத்தை செலுத்துவாங்க, நல்லா படிப்பாங்க, அதிகமான மதிப்பெண்களை பெறுவாங்க. நிறைய பேருக்கு இந்த மாசத்துல தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா அப்படின்ற எண்ணமும் உண்டாகும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரத்துல நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கி இந்த காலகட்டத்துல வசூலாகும் அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. இந்த மாசத்துல குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்களை வாங்கி குவிக்கும் மாசமா அமையுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணவன் மனைவியிடையே இதுக்கு முன்னாடி சின்ன விஷயத்துக்கே சண்டை நடந்திருக்கு, கருத்து வேறுபாடு இருந்திருக்கு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எக்கச்சக்கமா இருந்திருக்கு அப்படின்னா கூட அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல குறையும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பத்தி யாராவது அவதூறு பேசுறாங்க அப்படின்னாக்கா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருங்க, கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி விடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எந்த வேலையா இருந்தாலும் சரி இறங்கி மன திருப்தியோட அந்த வேலைகளை செய்து முடித்து வெற்றியையும் பார்ப்பீங்க. பேசுற பேச்சுல சாமர்த்தியத்தை கலந்து அதன் மூலம் காரியத்துல அனுகூலத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை, பொருளாதாரம், பணவரவு அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு கடுமையா வேலை செய்யணும், கடினமா முயற்சிக்கணும் அப்படின்னு இருந்த காலம் போய் ஈஸியாவே உங்களுடைய வேலைகளை முடிப்பதற்கான சாத்திய கூறுகள் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அது நண்பர்கள் கிட்ட இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி. அதனால மன உளைச்சல் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். பெருமாளை புதன் கிழமைகளில் அர்ச்சனை செய்து வணங்க திருமண தடை நீங்குங்க. குடும்பத்துல சுபீட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்தி வழிபடுறதும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்க ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் இந்த மாசத்துல 4, 5, 6. அதிர்ஷ்டமான தினங்கள் 24, 25, 26. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசியிலேயே தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன் குரு பகவான் இருக்காரு. அவர் சிறப்பான இடத்துல தான் இருக்காரு. அந்த இடத்துல இருந்து அவர் பார்க்க வேண்டிய அனைத்து இடங்களையுமே பக்காவா பார்க்கிறாரு. அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஐந்தாம் இடமான குழந்தைகள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல படுறதால நான் ஏற்கனவே சொன்ன திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குழந்தை பிறக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கும் வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாவது இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதியறதால மனைவி, மக்கள், சுயதொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானம் அந்த ஏழாம் இடம் அப்படின்றதால மனைவி வழியில உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் சரியாகும். தொழில அபரிவிதமான வளர்ச்சியை பார்ப்பீங்க. கூட்டாளிகள் மூலமாக பார்ட்னர்ஷிப்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி புதிய ஐடியாக்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுடைய தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. நல்ல சந்தோஷமான ஒரு மாசமா உங்களுக்கு இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்குள்ள இருந்த சந்தேகங்கள் விலகி முழு நம்பிக்கையுடன் உங்களுடைய தொழிலை நீங்க செய்வீங்க. கணக்கு வழக்குகளை சரியாக வாரம் ஒரு முறை பார்த்து அதன் மூலம் லாபத்தை பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய விஐபிகளின் அறிமுகமும் கிடைக்கலாம். அவங்க மூலியமா உங்களுடைய தொழிலை முன்னேறலாம். நிறைய ஐடியாக்களை அவங்க கிட்ட இருந்து நீங்க பெறலாம் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதியறதால தந்தையின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கட்டாயம் இருக்கு. பழைய பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இது மிக சிறந்த காலகட்டம். ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னாக்கா போய் பாருங்க, இந்த மாசத்துல நல்லாவே இருக்கு. 11வது இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதியறதால 11வது இடம் என்பது மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானம் அப்படின்றதால மூத்த சகோதரர்கள் அல்லது அவர்களுக்கு இணையான நண்பர்கள் மூலமாக, உடன் வேலை செய்பவர்கள் மூலமாக, உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு லாபம் இருக்கு. நீங்க யாரு, உங்களுக்கு என்ன திறமை இருக்கு, என்னெல்லாம் நீங்க செய்வீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்க அப்படின்றது அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அதுவே உங்களுக்கு தேவையான அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபம் அபரிவிதமா இருப்பதற்கு குரு பகவானுடைய இந்த 11வது பார்வை உங்களுடைய ராசிக்கு ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் இந்த மாதம் பிறக்கும் பொழுது இருக்கிறாரு. சுக்கிர பகவான் அப்படின்னாலே கலைகளின் அதிபதி, இல்லறத்துக்கு முக்கியமானவர், சுகங்களுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட அவர் குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. உங்க ராசியிலிருந்து மூன்றாவது இடத்துல சூரியன், புதன், கேது ஆகிய அதிமுக்கியமான கிரகங்கள் இருக்கிறது. அந்த இடம் தான் இளைய சகோதரர் மற்றும் தைரியஸ்தானம் என்பதால உங்களுக்கு இந்த விஷயங்கள்ல சூரிய பகவானே சூப்பரான சப்போர்ட்டை கொடுப்பாரு. ஒரு சைட்ல மனக்குழப்பங்கள் இருக்கலாம். அதுவும் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் 3இலிருந்து 4ஆம் இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு போகும்போது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதனை பத்தின வீடியோ நான் சீக்கிரம் போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ராசியிலிருந்து 4வது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அவர்தான் நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லலாம். அவர் இருப்பது 4ஆம் இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம் என்பதால லக்ஸரியா வாழணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சூப்பரா பெரிய பங்களா மாதிரி கட்டணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு சின்னதாவது ஒரு வீடை கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இது உங்களுக்கு சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் அதற்கேற்ற இடத்துல இருக்காரு. உங்களுடைய ராசியில இருந்து 9வது இடத்துல சுகபோக காரகன், அசுரன், ராட்சச கிரகமான ராகு பகவான் இருக்காருங்க. 9வது இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அதே ராகு பகவான் மேலேயே தேவர்களின் குருவான குரு பகவான், வியாழன் கிரகம், ஜூபிட்டர் பிளானட் உடைய ரேஸ் பார்வை பதியறதால ராகு பகவான் குரு பகவான் போலவே செயல்படுவாரு. உங்களுக்கு தேவையான நல்ல விஷயத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத விதமாக திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உங்க ராசியிலிருந்து 10வது இடமான கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல கர்மகாரகன் சனி பகவான், தொழிற்காரகன், ஆயுட்காரகன் சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறது இந்த இடத்தை புனிதப்படுத்துது, சிறப்படைய வைக்குது. உங்களுடைய தொழில்ல, உங்களுடைய வேலையில மிக சிறந்தது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதுக்கு முன்னாடி நீங்க சரியா வேலை செய்ய முடியாம திக்கி திணறி இருந்தீங்க. எப்படிடா இந்த விஷயத்துல இருந்து மேல ஏறி வர்றது, அதுல பாதாளத்துல இருக்கே நம்மளுடைய தொழில், வேலை, முன்னேற்றம், வருமானம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் சனி பகவானே துணையா இருந்த உங்களுடைய தொழிலை பக்காவா கட்டமைச்சு கடன்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து வருமானத்தை அதிகரித்து சேவிங்ஸ, சேமிப்பை அதிகரிப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல 11/9/2025 அன்று தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்த புதன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். 14ஆம் தேதி சுகஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு மாறுவது உங்களுடைய ராசிக்கு கூடுதல் சிறப்பு. 15ஆம் தேதி அன்று தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இது உங்களுக்கு தேவையான தைரியத்தை உங்களுடைய தொழில ஏற்படுத்தி கொடுக்கும், புதிய ஐடியாக்களை உருவாக்கி கொடுக்கும், கிரியேட்டிவா நிறைய விஷயத்தை யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 16ஆம் தேதி தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி அன்று சுகஸ்தானத்துல இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரியான மாற்றங்கள் கிரக பெயர்ச்சிகள் உங்களுடைய ராசிக்கு சூப்பரா தாங்க இருக்க போகுது. முக்கியமா இந்த செப்டம்பர் மாசத்தை விட அக்டோபர் அமோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சூப்பரா தூளா அட்டகாசமா வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.